Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, விரால் மீன் எப்படி க்ளீன் பண்ணி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. விரால் மீன் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டிங்கன்னா நம்மளுக்கு க்ளீன் பண்ண ஈஸியாக இருக்கும். ஏன்னா அதில் வந்து கொஞ்சம் வழவழப்பு தன்மை ஜாஸ்தியாக இருக்கும். அதை க்ளீன் பண்ண ஸ்லைசஸாக கட் பண்ணிட்டு வந்தோன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் தலை மட்டும் தனியாக கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க பார்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துக்கிட்டிங்கனாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி கத்தி வச்சு நல்லா இதில் மேலே இருக்க அந்த வழவழப்பு தன்மையெல்லாம் எடுத்துகிட்டு உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணோன்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ஒரு ஒரு ஸ்லைசஸையும் அந்த உப்பு போட்டு நல்லா சுற்றி அந்த அழுக்கெல்லாம் போகிற வரைக்கும் நம்ம க்ளீன் பண்ணணும். அது கொஞ்சம் டைமும் எடுக்கும். அதே மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் விரால் மீன் மட்டும் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி முழுசாகவே வாங்கிட்டு வந்துடுங்க. அதே மாதிரி இந்த வீட்டில் வந்து கொஞ்சம் பெரிய கத்தி ஷார்ப்பாக இருந்தால் தான் நம்மளுக்கு கட் பண்ண ஈஸியாக இருக்கும் ஸ்லைஸ் பண்ணுறதுக்கு. ஆக்சுவலாக இந்த மீன் வந்து ஏரி மீன், ஏரியிலேருந்து வாங்கிறது, கடல் மீன் கிடையாது. அதனால தான் இந்த மீன் மேலே கொஞ்சம் வழவழப்பு ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மீனில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த மீன் வந்து ஹார்ட்டுக்கும் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஸ்கின், ஹேருக்கு, சுகர் இருக்கவங்க கூட அளவாக எடுத்துக்கலாம் இந்த மீனை. அதே மாதிரி கொலஸ்ட்ரால் இல்லை. இதில் வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. அது ரொம்பவே ஹார்ட்டுக்கு நல்லது. ஸோ இந்த மீனை வந்து மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த மீன் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்புல வச்சு சாப்பிடும்போதே சிக்கன் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். வறுத்து சாப்பிட்டாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் உப்பு ஒரு வாட்டி போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஸ்லைசஸாக கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த மீனில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாங்குகிற வரைக்குமே இந்த மீன் வந்து உயிரோடு தான் இருக்கும். தண்ணியில் போட்டு தான் வச்சுருப்பாங்க. ஸோ நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷான மீன் சாப்பிட்ட ஃபீல் இருக்கும். என்ன தான் நம்ம பெரிய மார்க்கெட் போனால் கூட மீன் வந்து ரெண்டு நாள் மூணு நாள் வச்சுருந்த மீன் தான் தருவாங்க. ஆனால் இந்த மீன் ட்ரை பண்ணி பார்த்திங்கன்னா இந்த டேஸ்ட் எப்படி வருதுன்னா அந்த அன்றைக்கே வாங்கி நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்றதுனால டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கெலாம் கூட இந்த மீன் வந்து நம்ம பயம் இல்லாமல் கொடுக்கலாம். இப்போது எல்லா மீனும் ஸ்லைஸ் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி மஞ்சள் உப்பு போட்டு லைட்டாக வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மீன் கட் பண்ணும்போதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. நல்லா ப்ரெஷர் போட்டு தான் கட் பண்ணாங்க. ஆனாலுமே மீன் வந்து எதுவுமே ஆகலை. இதே நம்ம மார்க்கெட்லலாம் வாங்கியிருக்க மீனில் அவ்வளோ ப்ரெஷர் போட்டோன்னா பிச்சுட்டு வந்துடும்.
இந்த மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால தான் ஸ்லைசஸ் போடும்போதே கூட மீன் வந்து அந்தளவுக்கு எதுவும் டேமேஜ் ஆகாமல் அழகாக நம்ம போட்ட ஸ்லைசஸ் மாதிரியே வந்திருக்கு. உப்பு மஞ்சள் போட்டு க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ஒரு டூ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு ஐடியா கண்டுபிடிச்சது ஃபுல் அண்ட் ஃபுல் நானே. ஏன்னா ஒரு ஒரு பீசஸும் தனியாக உப்பில் போட்டு தேய்ச்சி தேய்ச்சி எடுக்கும் போதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி டைமும் ரொம்ப எடுக்கும். இது மாதிரி ஃபுல்லாக வாங்கிட்டு வந்து நம்ம ஒரே ஸ்ட்ரெச்சில் வந்து க்ளீன் பண்ணி எடுத்தோம்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு டைமும் எடுக்காது, நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அவ்வளோதான், எல்லா பீசஸையும் இப்போ சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். அடுத்தது கொஞ்சமாக வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டு அதை வறுக்க போகிறேன். வறுக்கிறதுக்கு என்னென்ன மசாலாலாம் சேர்க்கலான்றதை பார்க்கலாம். கொஞ்சமாக ஃபிஷ் ஃப்ரை மசாலா சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி. ஃபிஷ் ஃப்ரை மசாலா சேர்க்கும்போது நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். அதே மாதிரி வீட்டு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க, பெப்பர் பவுடர் சேர்த்துக்கோங்க, ஜீரா பவுடர் சேர்த்துக்கோங்க, தனியாத்தூள் இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. ஃபிஷ் ஃப்ரை மசாலாவில் ஏற்கனவே உப்பு இருக்கும், ஆனாலும் நம்ம இந்த எக்ஸ்ட்ரா மசாலா சேர்த்ததுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். லைம் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு ஹாஃப் லைம் ஜூஸ் இருந்தால் போதும். கூடவே வாசனைக்காக ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுருங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோன்னா சூப்பராக இருக்கும். நல்லாவே நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். மார்க்கெட்டில் வாங்கி சாப்பிட்ற மீனுக்கும் இந்த மீன் சாப்பிடும்போது நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும் டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா. அதே மாதிரி இந்த மீன் வந்து குழம்புக்கும் நல்லாயிருக்கும், வறுக்கிறதுக்குமே நல்லாயிருக்கும். முள்ளும் ஜாஸ்தி இருக்காது, நிறைய முள் இருக்காது. சென்டர் அந்த ஒரு முள் தான், சைடில் அங்கங்கே ஒன்று ஒன்று இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். ரொம்ப ஜாஸ்தியாலாம் இருக்காது. அதனால நம்மளை கிட்ஸுக்கெலாம் கொடுக்கலாம். மசாலா வந்து நீங்கள் இந்த மாதிரியும் பண்ணி சாப்பிடலாம், இல்லைன்னா ப்ளெயினாக வந்து உப்பு மிளகாய் தூளும் போட்டு சாப்பிடலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், இதுவும் சூப்பராக இருக்கும். அதே மசாலா கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கூட கொஞ்சம் ஆட் பண்ணுனா அதுவும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.